வணக்கம். RED NEWS விரைவுச் செய்திகள். ஏப்ரல் ஆறு. பேராவூரணி அரசு போக்குவரத்து கழக பணிமனையில் தொழிலாளர்களுக்கு குளிரூட்டப்பட்ட ஓய்வறை திறப்பு மற்றும் மகளிர் விடியல் பயணம் நகர பேருந்து இயக்கம். தமிழ்நாடு முதலமைச்சர் உத்தரவின்படி, போக்குவரத்துத்துறை அமைச்சர் வழிக்காட்டுதலின் படி, அரசு போக்குவரத்து கழக பேராவூரணி கிளையில் தொழிலாளர்களுக்கு குளிரூட்டப்பட்ட ஓய்வறை திறப்பு விழா நடைபெற்றது. தொடர்ந்து, பேருந்து நிலையத்தில் பேராவூரணி கிளையில் இயங்கி வரும் தடம் எண் ஏ பத்து க்கு ஏற்கனவே இயக்கப்பட்டு வரும் பேருந்திற்கு பதிலாக புதிய மகளிர் விடியல் பயணம் பேருந்து இயக்கம் மற்றும் பேராவூரணி கிளை தடம் எண் முன்னூற்று நாற்பத்து நான்கு புறநகர் தடப்பேருந்தை மகளிர் விடியல் பயணம் நகரப் பேருந்தாக ஏ நான்கு பேராவூரணி பட்டுக்கோட்டை வழியாக கள்ளங்காடு, குண்டாமரைக்காடு, முனுமாக்காடு, குருவிக்கரம்பை பள்ளிக்கூடம் வழித்தடத்தில் இயக்க துவக்க விழா நடைபெற்றது. தஞ்சாவூர் பாராளுமன்ற உறுப்பினர் ச.முரசொலி, பேராவூரணி சட்ட மன்ற உறுப்பினர் என்.அசோக்குமார் ஆகியோர் நிகழ்ச்சிகளுக்கு தலைமை வகித்தனர். விழாவில், தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் கும்பகோணம் மண்டல பொதுமேலாளர் எஸ்.ஸ்ரீதரன், துணைமேலாளர் (வணிகம் ஏ.தமிழ்ச்செல்வன், போக்குவரத்துக் கழக உதவி பொறியாளர்கள் சங்கரன், திருஞானசம்பந்தம், பேராவூரணி கிளை மேலாளர் கே மகாலிங்கம், ஒன்றிய செயலாளர்கள் க. அன்பழகன், மு. கி. முத்துமாணிக்கம், வை. ரவிச்சந்திரன், கோ. இளங்கோவன், திமுக மாவட்ட அவைத்தலைவர் சுப. சேகர், பொதுக்குழு உறுப்பினர் அ. அப்துல் மஜீத், நகரச் செயலாளர்கள் S R N Senthilkumar, N S Sekar, Marimuthu, கட்சி நிர்வாகிகள், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள், அரசு அலுவலர்கள், தொழிற்சங்க பிரதிநிதிகள், தொழிலாளர்கள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். RED NEWS செய்திகளுக்காக பேராவூரணி தா. நீலகண்டன்.
அவர்கள் திறந்து வைத்து சிறப்பித்திருக்கின்றார்கள். இரண்டாவது நிகழ்ச்சியாக பேராவூரணி கிளையில் இயங்கி வரும் தடம் எண் ஏ பத்துக்கு ஏற்கனவே இயக்கப்பட்டு வரும் பேருந்துக்கு பதிலாக புதிதாக பேருந்து மகளிர் விடியல் பயணம் பேருந்து இயக்க துவக்க விழா.
ஐயோ, அதெல்லாம் தெரியாதுண்ணே.
எங்கண்ணா இருக்கு?
இங்க வந்து எடுங்க.